நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்றைக்கி சிறுநெருஞ்சில் செடியை பற்றி பார்க்க போகிறோம். இதோட தாவரவியல் பெயர் வந்து TRIBULUS TERRESTRIES. இந்த சிறுநெருஞ்சிலோட வடமொழி பேர் கோகுருன்னு சொல்லுவாங்க, சோட்டை கோகுருன்னு சொல்லுவாங்க சிறுநெருஞ்சிலுக்கு. நண்பர்களே, TRIBULUS TERRESTRIESன்னு சொல்லக்கூடிய சிறுநெருஞ்சில் செடியை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த செடி வரப்பு ஓரங்களில், வரப்புகளில் அதிக அளவில் பார்க்கலாம். காய்ந்த இடங்களில், மணற்பாங்கான இடங்களில் அதிக அளவில் இது பார்க்கலாம். இந்த செடி பார்க்குறதுக்கு இதோட பூக்கள் மஞ்சள் நிறத்தில் அழகான பூக்களை பூக்கக்கூடியது, சிறு பூக்களாக இருக்கும். இதோட செடியில் பார்த்தீங்கன்னா இந்த முள்கள் பார்க்குறீங்க, முள் நாலு பக்கமும் முள் இருக்கும். இந்த இது வரப்பில் நடந்து போகிறவங்கள அதிகமாக முள் குத்துறது இந்த நெருஞ்சி முள் தான் இருக்கும். இதோட இலை, தண்டு, வேர், இந்த முள் எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. நண்பர்களே, இந்த சிறுநெருஞ்சிலோட சமூலம் முள், இலை, தண்டு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி சீரகம், பனங்கற்கண்டு நீர் சேர்த்து காய்ச்சி குடிச்சிட்டு வரனால, காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சிறுநீரக கற்களை இது கரைக்கக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற அடைப்பை இது நீக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் கெட்ட நீர் சேர்ந்து உடல் வீக்கம் ஏற்படும். அப்படிப்பட்ட அந்த கெட்ட நீர்களை வெளியேற்ற சிறுநீர் மூலமாக இது வெளியேற்றக்கூடியது. இதே தீநீரை பால் சேர்த்தும் குடிக்கலாம். அப்படி பால் சேர்த்து குடிக்கும்போது பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்போக்கை அது நிறுத்தக்கூடியது. மூட்டுகளில் அதிக அளவில் யூரிக் ஆசிட் சேர்ந்து மூட்டு வலியை ஏற்படுத்தும். அப்படிப்பட்ட அந்த யூரிக் ஆசிட்டை கரைச்சி சிறுநீர் மூலமாக இது வெளியேற்றக்கூடியது. வெண் குஷ்டத்தை இந்த சிறுநெருஞ்சில் தீநீர் சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளைப்போக்கு, ஆண் பெண் இரு பாலருக்கும் ஏற்படுற வெள்ளை ஒழுக்கு, செக்ஸுவலி டிரான்ஸ்மிட்டர் டிசீஸ் காரணமாக ஏற்படுற வெள்ளை ஒழுக்கு இது சரி செய்யக்கூடியது. உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. ஆண்களுக்கு தாது உற்பத்தியை பெருக்கக்கூடியது. கல்லீரலுக்கு பலம் தரக்கூடியது.
நண்பர்களே, நெருஞ்சி முள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் நெருஞ்சி முள்ளோட செடி பார்க்குறீங்க. இந்த நெருஞ்சி முள்ளோட சூரணம் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பச்சையாகவே இந்த காய்கள் கிடைச்சாலும் இந்த முள் கிடைச்சாலும் அதையும் உபயோகப்படுத்தலாம். அப்படி சூரணம் வாங்கி செய்யும் போது நெருஞ்சி முள் சூரணம் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு அதோட கண்டங்கத்திரி, கண்டங்கத்திரி பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம். அந்த கண்டங்கத்திரி செடியோட சமூலத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டும் சம அளவு எடுத்துக்கிட்டு ஒரு ஐந்துலேருந்து பத்து கிராம் வரைக்கும் இந்த சூரணத்தை எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால நீர் கடுப்பு இது சரியாகும். சிறுநீர் பாதையில் ஏற்படுற சிறுநீரக குழாய்கள் குழாய்களில் ஏற்படுற சுருக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. யூரினரி ட்ராக்ல ஏற்படுற இன்ஃபெக்ஷனை இது சரி செய்யக்கூடியது. காலை மாலைன்னு உணவுக்கு முன் இதை குடிச்சிட்டு வரனால வயதானவங்களுக்கு தூக்கத்தில் சிறுநீர் கரிய கழிப்பது, சிறு சிறுவர்கள் தூக்கத்தில் சிறுநீர் கழிப்பது அதெல்லாம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக கற்களை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. இதே தீநீரை நெரிஞ்சில் முள்ளோட நெரிஞ்சில் செடியோட வேர் கிடச்சா அது இதோட நல்லாயிருக்கும். நெரிஞ்சில் வேர், கண்டங்கத்திரி வேர், இது ரெண்டையும் ஒரு ரெண்டுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு ரெண்டையும் சேர்த்து ரெண்டுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனாலையும் நல்ல பலன்கள் கிடைக்கும். நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது TRIBULUS TERESTRIES கோகுருன்னு சொல்லக்கூடிய இந்த சிறுநெரிஞ்சில் சிறுநெஞ்சிலோட முட்கள், நெருஞ்சி முட்கள் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த சிறுநெஞ்சிலோட முட்கள், அதோட மூக்கிரட்டை பார்த்துருக்கோம் நம்ம இதுக்கு முன்னாடி புனர்ணவான்னு சொல்லக்கூடிய மூக்கிரட்டையை பற்றி பார்த்துருக்கோம். அந்த மூக்கிரட்டை முருங்கை காய்க்குள்ளே முருங்கை விதைகள் இருக்கும். அந்த காய்ந்த முருங்கை விதைகள், இந்த மூன்றையும் மூக்கிரட்டை, காய்ந்த முருங்கை விதைகள், நெருஞ்சி இது நெருஞ்சி முள், இது மூன்றையும் சம அளவு எடுத்து பொடித்து மூன்றுலேருந்து அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு காலையில் காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால சிறுநீரக பழுது சரியாகும். சிறுநீரக பழுதை இது நீக்கக்கூடியது. சிறுநீரகத்தில் தேங்கியுள்ள அதிகப்படியான யூரியாவை வெளியேற்றக்கூடியது. சிறுநீரகத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய கிரியாட்டின் அளவை இது குறைக்கக்கூடியது.
சிறுநீரை செயல்பாட்டை இது அதிகரிக்கக்கூடியது. சிறுநீர் தொற்றுகளை இது நீக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் மிளகு சீரகம் ரெண்டும் ஒரு கால் கால் கரண்டி போட்டு வாசனை வர்ற வரைக்கும் கருகாமல் வறுத்து, அதோட ஒரு கால் கரண்டி கசகசா சேர்த்து அதையும் கருகாமல் வறுத்து, அதோட சிறுநெரிஞ்சிலோட வேர் ஒரு ரெண்டு கிராம் வரைக்கும் சேர்த்துக்கிட்டு, அதோட அருகம்புல்லோட வேரும் ஒரு ரெண்டு கிராம் வரைக்கும் சேர்த்து, முருங்கைக்கீரையில் அதோட தண்டு இருக்கும், முருங்கைக்கீரை ஈர்க்குன்னு சொல்லுவாங்க, அந்த ஈர்க்கு ஒரு நாலஞ்சு ஈர்க்கை இடித்து போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோட கொஞ்சம் நெய் சேர்த்து குடிச்சிட்டு வரனால உடல் சூடு சரியாகும், கைகால் எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது, கண் எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது, உடம்புல சேர்ந்துள்ள அதிகப்படியான பித்தத்தை இது சரி செய்யக்கூடியது, வந்து ஒரு பித்த சமனியாகும். அது மட்டும் இல்லாமல் இது வேர்வை பெருக்க, வேர்வையை பெருக்கி உடலில் உள்ள கெட்ட நீர்களை வெளியேற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு டயூரிக் சிறுநீர் பெருக்கியாகவும் இது செயல்படுகிறது. சிறுநீரக கற்களை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது, ஈரலுக்கு பலம் தரக்கூடியது. பெண்களுக்கு மெனோபேஸ் நேரத்தில் ஏற்படுற அதிகப்படியான துன்பங்களை இது சரி செய்யக்கூடியது. மெனோபேஸ் நேரத்தில் பெண்களுக்கு உடல் அதிக அனலாகி துன்பத்தை தரும். அந்த நேரத்தில் இதை ஒரு கஷாயமாக செஞ்சு குடிச்சிட்டு வரனால நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களே, இதுக்கு முன்னாடி கோபுரம் தாங்கியை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். அந்த கோபுரம் தாங்கியோட சமூலத்தை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதோட வெள்ளரி விதை, சிறு கண் பீலை, நெரிஞ்சில் இந்த நாளையும் சம அளவு எடுத்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிராம் அஞ்சு அஞ்சு கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால கற்களை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சல்களை, தொற்றுகளை, அடைப்பை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் நாம் நீர்முள்ளியை பற்றி பார்த்துருக்கோம். அந்த நீர்முள்ளியோட விதை ஒரு அரை கரண்டி வரைக்கும் நீர்முள்ளி விதைகள் எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி சோம்பு, ஒரு கால் கரண்டி தனியா மல்லியோட விதை, அந்த மல்லித்தூளை சேர்த்துக்கிட்டு அதோட ஒரு அரை கரண்டி வரைக்கும் சிறு நெரிஞ்சிலோட பொடி, சிறுநெரிஞ்சில் பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வரனால உடல் கைகால் முகத்துல எல்லாம் அதிகமான நீரேற்றம் இருக்கும். நிறைய பேருக்கு கை கால் வீக்கம் இருக்கும். கெட்ட நீர் தேங்கி எல்லா இடத்துலையும் உடல் முழுவதும் வீக்கம் வந்து காணப்படும். அப்படிப்பட்டவங்க இதை குடிச்சிட்டு வரனால இந்த கெட்ட நீர்கள் வெளியேறும், சிறுநீர் வழியாக கெட்ட நீர் வெளியேறும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வாமை இது போக்கக்கூடியது, அலர்ஜி இது சரி செய்யக்கூடியது. நிறைய பேருக்கு அடிக்கடி சிறுநீர் தொற்று ஏற்படும். பெண்களுக்கு அதிக அளவில் அடிக்கடி சிறுநீர் தொற்று ஏற்படும். அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவங்க இதை குடிச்சிட்டு வரனால நல்ல பலன் கிடைக்கும். சிறுநீர் தாரையில் ஏற்படுற எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீர் சுருக்க இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம வில்வத்தை பற்றி பார்த்துருக்கோம். வில்வ இலைகள், வில்வ இலை, நெரிஞ்சிலோட சூரணம், ஓமம், திப்பிலி, அதோட கொத்தமல்லியோட விதை, தனியான்னு சொல்லுவாங்க. வில்வம், நெரிஞ்சில், ஓமம், திப்பிலி, கொத்தமல்லி விதை, இதை எல் எல்லாத்தையும் சம அளவு எடுத்து பொடி செஞ்சு ஒரு பத்து கிராம் வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட நீரிட்டு காய்ச்சி அதை பாதியானதும் காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால உடல் சூடை இது சரி செய்யக்கூடியது, அதிக வேர்வையை இது சரி செய்யக்கூடியது, சிறுநீர் தேக்கத்தை இது நிறுத்தக்கூடியது. இது வந்து ஒரு டயூரிக், யூரினை நல்லா யூரினை சிறுநீரை பெருக்கி வெளியேற்றக்கூடியது. வேர்க்குருவை வெயில் காலங்களில் ஏற்படுற வேர்க்குருவை இது சரி செய்யக்கூடியது. உடல் எரிச்சலை இது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு ஏற்படுற வெள்ளை போக்கை இது சரி செய்யக்கூடியது. ஆசன வாயில ஏற்படுற வெடிப்பு அரிப்பை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, சிறுநீரகம் சிறுநீரக செயல்பாடு குறைவாக இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் சிறுநீரக பழுது ஏற்படுற நிலைகளில் அதிக அளவில் மூக்கிரட்டையை மருந்தாக பயன்படுத்துவாங்க. அந்த சிறுநீரக பழுது ஏற்பட்ட நேரத்தில் மூக்கிரட்டையோட வேர், அதோட சிறுகண் பீலை, நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம், மூக்கிரட்டை பற்றியும் பார்த்துருக்கோம். அதோட சாரணை சாரணை பார்த்துருக்கோம். அந்த சக்தி சாரணை சொல்லக்கூடிய சாரணையோட சாரணை, அதோட சிறுநெரிஞ்சில், இந்த நான்கை எடுத்துக்கிட்டு மூக்கிரட்டை வேர், சிறுகண் பீலை, சாரணை, சிறுநெரிஞ்சில், அதோட நாட்டு சுரக்காய் ஒரு சிறு துண்டு சேர்த்து இளநீர் சேர்த்து அரைச்சி ஒரு ஜூஸாக்கி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சிறுநீர் பழுது சரியாகும். சிறுநீர் செயல்பாடு அதிகரிக்கும். நண்பர்களே, மூக்கிரட்டை கீரையோட சிறுநெரிஞ்சில் சமூலம் அதோட கருஞ்சீரகம் சேர்த்து காய்ச்சி காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சிறுநீர் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணமாகும். கற்கள் கரையும், சிறுநீர் தொற்று சரியாகும். நெரிஞ்சில், கண்டங்கத்திரி, சிறுகண் பீளை மூன்றையும் கஷாயமாக்கி குடிச்சிட்டு வரனால கற்கள் கரையாக்கி குடிக்க சிறுநீர் தொற்று சரியாகும்.